வணக்கம் இன்றைய பதிவில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பதிமூன்றாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வார பலன்களை பார்ப்போம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக எப்படிப்பட்ட சாதகங்கள் பாதகங்கள் ஏற்படுகின்றன எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றன என்று பார்ப்போம் மேலும் இந்த வார கட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்ற போது ரிஷபம் ராசியில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்கல யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள் கடகம் ராசியில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது சிம்மம் ராசியில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார் கன்னிராசியில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் கும்பம் ராசியில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி ஆட்சி பலம் பெற்று வக்கிரநிலையில் சுபத்துவம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் மீனம் ராசியில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுக்கு மேலும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதைப் பற்றி சற்று சுருக்கமாக பார்க்கலாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வராமலிருந்து வந்த பணங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும் கொடுக்கல் வாங்கலில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும் வெகுகாலங்களாக இழுபறியாக இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும் இதுவரையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கவில்லை என்று வருந்தி கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு சாதகமாக அமையும் ஏனெனில் இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெறுகிறார் என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பஞ்சமாதிபதியான ஐந்தாம் அதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார் மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் பஞ்சமாதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார் என்பது மட்டுமில்லாமல் இரண்டாம் அதிபதியான செவ்வாய் அமர்ந்த வீட்டுக்குடையவர் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் எனவே உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் பல்வேறு விதங்களான விஷயங்களை காரியங்களை நீங்கள் பேசி தீர்க்க முடியும் பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் நம்பிக்கை நாணயம் மேலோங்கும் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு இந்த வாரத்தில் அதிகரிக்கும் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரம் முழுவதும் நிறைந்த அதிர்ஷ்டங்களை பெற முடியும் ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து உங்களுடைய யோகாதிபதியான சனி பகவானின் பார்வையை பெறுகிறார் சனி பகவான் அந்நிய கிரகம் என்பதால் அந்நியர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும் வேறு அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடியவர்களால் உங்களுக்கு நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும் ஏனெனில் இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தில் லாபஸ்தானத்திற்குள் வலுவாக அமர்ந்திருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உங்களுடைய யோகாதிபதியான சனி பகவானின் பார்வையை பெறுகிறார் இந்த அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரனை சனி பார்ப்பதால் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என இனிதான விஷயங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களாகிய ஒரு சிலருக்கு ரேஸ் லாட்டரி பிட்காயின் போன்றவற்றில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பரிசாக பெருந்தொகை கிடைக்கும் பெற்ற குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் ஏனெனில் ராசிக்கு அதிபதி சுக்கிரனை ஐந்தாம் அதிபதியான சனி பார்க்கிறார் இந்த வாரத்தில் நீங்கள் கலகலப்பாக இருப்பீர்கள் ஏனெனில் சனியின் பார்வை சுக்கிரன் மீது விழுவது உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்தின் அதிபதி சனி பகவான் ஆக அஷ்டமாதிபதியும் பஞ்சமாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கொள்வது கொள்வது மிகச்சிறப்பான அமைப்பு இதன் காரணமாக திடீர் முன்னேற்றங்கள் திடீர் திடீர் யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் திட்டங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும் உங்களுடைய கனவுகள் எண்ணங்கள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் நிறைந்த அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த கண்சார்ந்த பல்சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பிறக்கும் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும் பணம் சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார் மேலும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் சூரிய பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே உங்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும் அதிகாரம் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபாரமான அமோகமான பணவரவுகள் இருக்கும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்படும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் தேங்கி கிடந்த பழைய சரக்குகள் அனைத்தும் விற்கும் இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும் சூரியனின் அமைப்பு உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வாரி வழங்கும் உங்களுடைய பெயரையும் புகழையும் உயர்த்தும் இந்த வாரத்தில் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய குழந்தைகள் வழியில் அனுகூலமான பலன்கள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு லாபகரமாக விற்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு நீங்கள் எந்தவிதமான திட்டமிட்டாலும் அது கட்டாயம் நடக்கும் என்பது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் இந்த வாரத்தில் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதியான சனியும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக்கொள்கிறார்கள் எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு நல்ல தன வசியம் இருக்கும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபாரமான அமோகமான பணவரவுகள் இருக்கும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்படும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும் தேங்கிக் கிடந்த பழைய சரக்குகள் அனைத்தும் விற்கும் இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும் ஏனெனில் ஐந்தாம் அதிபதியான பஞ்சமாதிபதியான சனி பகவானும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதியான லாபாதிபதியான சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக்கொள்கிறார்கள் எனவே இந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வாரி வழங்கும் உங்களுடைய பெயரையும் புகழையும் உயர்த்தும் இந்த மாதத்தில் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய குழந்தைகள் வழியில் அனுகூலமான பலன்கள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு லாபகரமாக விற்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு நீங்கள் எந்தவிதமான திட்டமிட்டாலும் இந்த வாரம் பதினேழாம் தேதிக்கு பிறகு அது கட்டாயம் நடக்கும் என்பது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் ஏனெனில் ஐந்தாம் அதிபதியான சனி லாபாதிபதியான சூரியனை பார்க்கிறார் மேலும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார் எனவே ஒரு சிலருக்கு நல்ல தொழில் கூட்டாளிகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது கூட்டுத் தொழிலில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள் நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு நல்ல காதல் துணை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது இந்த வாரத்தில் காதல் கைகூடும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ஏனெனில் ராசிக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ஐந்தாம் அதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார் இது மிகச்சிறப்பு எனவே இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் பலப்படுகிறது ஏழாம் இடம் பலம் பெறுவதால் பயணத் தொழிலில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும் வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்பவர்கள் ஓட்டுநர்களாக இருப்பவர்கள் மேலும் பல வண்டி வாகன சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் தேங்கிக் கிடந்த சரக்குகள் லாபகரமான விலைக்கு போகும் சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வாரத்தில் நல்ல பல அதிர்ஷ்டங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு புதிய வேலைவாய்ப்புகள் அல்லது தொழில் வியாபாரம் போன்றவற்றில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கைத் துணையின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும் வெளிநாடு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு தடை விலகும் வெளிநாட்டிற்கு சென்று நல்ல வருமானத்திலும் உயர் பதவியிலும் அமர்வதற்கான யோகங்களும் பணக்காரர்களாக மாறுவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது ஆக இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரக் கிரகநிலைகள் அனைத்தும் ஆதரவாகவும் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன இது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாகும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணம் செய்து குருவுடன் சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும் இது உங்களுக்கு மிகச்சிறப்பு என்று சொல்லலாம் மேலும் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் புதன் பகவான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி அவர் பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பு இந்த வாரத்தில் பதிமூன்றாம் தேதி புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் புதன் பகவானால் நல்ல பல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே உங்களுடைய மனக்குழப்பங்கள் விலகும் ஐந்தாம் இடம் என்பது புத்திஸ்தானம் எனவே புத்தி தெளிவு கிடைக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு மிரண்டோடுவார்கள் உங்களுடைய கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் இதுவரையில் இருந்து வந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் காணாமல் போகும் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் மேலும் இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் மிகவும் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வளம் வந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் சந்திர பகவானால் நிறைந்து கிடைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தைந்தாம் தேதிதான் சந்திரன் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார் என்பதால் இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் எதுவுமே இல்லை எனவே சந்திர பகவானால் பிரம்மாண்டமான நன்மைகள் மட்டுமே நிறைந்து கிடைக்கும் பரிகாரம் பள்ளி கொண்ட பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானே வழிபாடு செய்யுங்கள்